ஆ கேட்கலா? சரி கேளுங்க கேளுங்க கேளுங்க.
அனைவருக்கும் வணக்கமுங்க. கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சபை பத்தி ஒரே ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன்.
ம் சொல்லுங்க, அழகா சொல்லுங்க.
சுவாமி காலையிலேயே சொன்ன கா
ஒரு வார்த்தை இல்லை, ரொம்ப வார்த்தை சொல்லுங்க.
அதற்குத்தானடா சற்சங்க விழா.
அதனால காலையிலேயே சாமி சொன்னாரு, முதல்ல
பைய சொல்லுங்க. இதுக்கிட்ட உங்களுக்கு பாடல் கூட டைம் மறுக்கப்பட்டது. இதுக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள், நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோம், சித்தர்கள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஊர் மக்கள் கேட்கட்டும். ஏதாச்சும் ஒரு வார்த்தைகளை உங்கள் சிந்தைக்குள்ளே போட்டும். ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக,
அவருக்கு நடந்த நிகழ்வை கூர்ந்து கவனித்து சிவசபையின் ஆற்றலையும் அதன் தன்மையையும் எவ்வாறு ஒருவனுக்குள் தெய்வம் மட்டுமல்ல சித்தனும் நுழைந்து பணி ஆற்றுவான் என்பதை உரைப்பார். அதை நன்றாக கூர்ந்து கவனித்து தெளிவு பெறுக.
ஓம் அகத்தீசாய நமக. இதே போல ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் நம்மளுடைய அகத்தியர் சபைக்குள்ள நான் உள்ள வந்தேன். ஆனால் ஒரு ஒரு வருஷ காலமாகவே நம்ம சபை பற்றி ஜனார்த்தன் சுவாமி சொல்லியிருக்காரு. அவருக்கு எனக்கு வந்து ஒரு ப பன்னிரெண்டு வருஷ பழக்கம். அவருடைய முதல் குரு கூட எனக்கு இசை பயணம் தொடங்க விட்டார். எங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தர் அவர். ஆனால் நம்மளுடைய சபை பற்றி நாங்கள் டிவி சேனலில் போகும்போதுலேருந்து சொல்லிட்டு இருந்தார். அவங்களுடைய குழந்தைங்க எல்லாமே என்னன்ட்டாங்க, குரு இல்லாதனால இவர் வழி மாறி போயிட்டாரு, எங்கள் அப்பாவோட நிலைமை என்னன்னு தெரியலன்னு எங்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அவரை விசாரிக்க சொல்லி எங்கிட்ட சொல்லியிருந்தாங்க. நான் என்னுடைய நிலை சரியில்லாம தான் எனக்கு ஏதோ ஒரு வழி கிடைக்குமா, நாங்கள் இவ்வளவு இசை பாடி மேலே போகிறதுக்கு எங்களுக்கு வழி இல்லையே, ஏதோ ஒரு நீங்கள் ஒரு இடம் கொடுக்கணும்னு விஜய் டிவியில் டாப் ஃபிஃப்டீன் தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு மாதம் வீட்டு விட்டு வெளியிலே வரல. அந்த சமயத்தில் தான் கூப்பிட்டாரு, வாங்க எங்கள் சபையில் இருக்குது, நீங்கள் இசை நிகழ்ச்சி நடத்தவோ பிடிக்கவோ உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தரேன் சொல்லியிருக்காங்க, வாங்க அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருந்தாரு. நாங்கள் இசை நிகழ்ச்சினால இப்போ பார்த்தீங்க பார்த்தீங்களா கச்சேரி பண்ணுற மாதிரி அந்த ஒரு மென்டாலிட்டிலேயே நாங்கள்லாம் மைக் செட்டு எல்லாம் போட்டிருப்பாங்க. சபையின எப்படி இருக்குது, எல்லாம் கச்சேரி பண்ணுவாங்க, நம்மளை பாட்டு கேட்கறதுக்கு அத்தனை பேர் இருப்பாங்கன்னு பயங்கரமான ஒரு இதில் நான் வந்தேன். நான் இந்த மாதிரி சபையை நான் உண்மையாகவே வாழ்க்கையில் பார்த்ததில்லை. ஆனால் அதுக்கு பதிலாக நிறைய சாமியார்கள் பின்னாடி இருபத்தஞ்சு வருஷமா அலைஞ்சிருக்கேன். சின்ன சாமியார் இல்லை, வெள்ளை சட்டை ஓட்டவியா, மஞ்சள் சட்டை ஓட்டவியா, கருப்பு சட்டை ஓட்டவியா, சாமி சொன்ன மாதிரி நம்மளுடைய சரளமான தமிழ்லேயே பேசுகிற அப்பதான் ஈஸியாக இருக்குது. உங்களுக்கு சரளமாக புரியும் நினைக்கிறேன்.
அப்படியே பேசுங்க. அப்படியே நீங்கள் கொங்கு.
இருபத்தஞ்சு வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, மூணு வயசுலேருந்து அலைஞ்சு இருபத் இருபது வயசுலேருந்து ஞானத்தை தொலாவி போனேன். சரியான குடும்பம் எனக்கு சரியில்லாதனால அவர் சொன்ன வாழும் கலை குடும்பத்தில் தான் முதல் முதல்ல எல்லாத்தையுமே அர்ப்பணிச்சுக்கலான்னு போனேன். ஆனால் அவங்க மனிதனை மனிதனாக பார்க்கவே இல்லை, அவங்களுக்கு தேவையானதாக பார்த்தாங்க. அதுலேருந்து என்னுடைய அறிவு வந்து எந்த சாமியார்கிட்ட போவேன், கற்றுக்குவேன், வந்துடுவேன். எனக்கு ஈர்ப்புத்தன்மை அளவுக்கு மீறி வரல, ரமண மகரிஷி தவிர. நான் அவரை போய் பார்க்க முடியாது, அவர்கிட்ட சொல்லு மட்டும் தான் எனக்கு கிடைச்சது. அவர் எனக்கு திருவண்ணாமலையை கொடுத்த ஒரே ஒரு ஆசி, உங்ககிட்ட தான் இசை இருக்கே, எங்கடா பைத்தியக்கார போறேன்னு திருவண்ணாமலை சுற்றி வரும்போது எனக்கு ஒரு வார்த்தை மட்டும் சொன்னார். அப்ப இருந்து இந்த மியூசிக்கை நான் விடவே இல்லை. இருபது வருஷமா அலைஞ்சு நான் மேலே ஏற முடியாம எனக்கு அப்புறம் பெரிய பையனையும் ஒரு ஆறு வருஷம் கொண்டு வந்து, அதுக்கப்புறம் இவனையும் கொண்டு வந்து, இவன் எட்டு வருஷம் அந்த டிவிக்குள்ளே போறதுக்கு அலைஞ்சு அதனுடைய தாக்கம் தான் தோல்வியானே இங்கே வந்தோம். இங்கே வந்து பார்த்தா எனக்கு மற்ற இடத்துல தான் இடம் கிடைக்கல, பாட்டு பாடுறதுக்கே சத்தமாக கேட்காத இடமெல்லாம் இருந்தது. இங்கே வந்து ஒரு சபையில என்னால் இசைக்கு மரியாதை இருக்குமே, பாடலாமே அப்படி இப்படின்னு ரொம்ப கற்பனையோட குற்றாலத்தில் வந்து இறங்குனா, வந்தேன்னா பாடுறதை விட சபையில் என்ன நடக்குதுன்னு எனக்கு ஃபஸ்ட்டு தெரியல. ஆனால் வந்தேன்னா எங்களுடைய தொடர்புகள்லாம் பார்த்துட்டு மைக் செட்டு முதல்ல ஒன்றும் இல்லை, என்னங்க என்னை இப்படி கொண்டு வந்து கொடுத்துட்டீங்கன்னு ரொம்ப கோச்சிட்டு என்ன பண்ணிட்டேன், முதல்ல அவன் ஊருக்கு கிளம்புற, இதெல்லாம் ஒரு சபையே இல்லை, தென் அவங்க பாட்டவே பிடிக்கலைங்கிறாங்க, அவங்க எப்படி நடத்துவாங்கன்ட்டு எனக்கு சரியான கோபம். கோவம்னா கோவம், உங்கன்னு உங்கள் கோவம் எங்க கோவம் இல்லை, நீ காசு கொடுத்தாலும் சரி கொடு, பஸ்ஸுக்கும் கூட காசு இல்லை. அவர் சொன்ன மாதிரி கோவத்திலே எனக்கு என்னுடைய கோபமெல்லாம் எத்தனையோ கோபம் இருக்குது, அதில் அடக்கிட்டு வந்து ஒரு பத்து பர்சன்ட் தான் அங்கே காமிச்சேன். ஆனால் அதே வந்து சாமிக்கு வந்து என்னை விடவே இல்லை. எப்படி விடலைன்னா, இந்த சபையை நம்பி வந்துட்டு தயவு செய்து நீங்கள் போகாதீங்க, ஒரு நிமிஷம் இல்லைங்க, நீங்கள் ஒன்றும் தப்பு பண்ணல, என்னுடைய சிசி வந்து உங்கள்கிட்ட சொன்னதை நீங்கள் தவறாக ஏற்றுட்டீங்க, முதல்ல தயவு செய்து நில்லுங்கன்னாரு. யாரு சொன்னா தான் நம்ம கேட்கவே மாட்டோமே. உங்களுக்கு பாட்டே பிடிக்கல, நான் எதுக்கு இங்கே நிற்கணும்? பாட்டு பிடிக்காத சாமியார் ஒரு சாமியாரா? அவங்க பாடினதுக்கு அப்புறம் தான் பிடிக்கல, உங்களுக்கு பாட்டே பிடிக்கல, என்னுடைய மனநிலை. ஆனால் அவர் சொன்ன ஒரே விஷயம், இந்த சபையினுடைய நோக்கம் என்னன்னு முதல்ல புரிஞ்சுங்க. உங்களை பிடிக்காமையோ பாட்டு பிடிக்காம இல்லை, எந்த நேரத்தில் எதையே பயன்படுத்தணும்னு இருக்குது, தயவு செய்து நில்லுங்க நில்லுங்கன்னாரு. நான் நிற்கவே இல்லை. இதே மாதிரி ஒரு மூணே முக்கால் இருக்குன்னு நினைக்கிறேன், பேக்கெல்லாம் தூக்கிட்டு கிளம்பிட்டப்பா, பஸ்ஸுக்கெல்லாம் தூக்கிட்டு. அவர் சாமி கண்ணில் ஒரே ஒரு நாள் அந்த ஒரு நிமிஷம் மட்டும் எனக்கு ஒன்னே ஒன்று தெரிஞ்சது என்னன்னா, என்னுடைய சிஷியர் பண்றதுக்கு தயவு செய்து ஒரே நிமிஷம், என்னுடைய சிஷியர் பண்ணினதுக்கு நீங்க போகக்கூடாது, நீங்க தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா போகலாம், நீங்க தப்பு பண்ணாதீங்க, நீங்க என்னமையா சொல்லி கூட்டிட்டு வந்தீரு, ரெண்டு நாள் இருக்கிறேன்னு சொல்லிட்டு பாதியில் விட்டீங்கன்னா அவர் அவர் கோவப்படுறதுக்கான காரணம் நம்ம சபையாயிருமில்ல. நில்லுங்கன்னு சொல்லும் போது அவர் கேட்ட விதம் வந்து அந்த அடிச்சிருந்தாலும் கூட எனக்கு மறந்துருக்கு. அன்பால அந்த கண்ணுல எங்க அம்மா காமிக்காத அன்பால என் மனைவி காமிக்காத அன்பை சாமி கிட்ட நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். நிஜமா பார்த்தேன், பொய்யல்ல இல்லை, நிஜமாவே பார்த்தேன். முதல்ல அவருடைய கண்ணுல உண்மை இந்த இந்த என்னுடைய இந்த நாற்பத்தி மூணு வயசுக்கு யாரு சொல்லி கேட்காத கண்ணு சுவாமியோட கண்ணுல நான் அன்னைக்கு பார்த்தேன். எப்படி கேட்டாருன்னா, ஒரு குருனா ஒரு ஒரு சின்ன துரும்பா இருக்கிறான்னு சிசி நினைக்கக்கூடாது, அந்த துரும்பும் கூட நாளைக்கு என்னைக்கு இருந்தாலும் உதவுங்கிறது அந்த ஒரு எண்ணத்துல அவன் தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, அவனை விட்டு புடி விட்டு விட்டு விட்டுறக்கூடாதுன்னு அவர் பிடிச்ச எண்ணம் வந்து எனக்கு அப்படியே ஒரு செகண்ட்ல கோவம் தீர்ந்துருச்சு. நின்றுட்டேன். சரி கொஞ்ச நேரம் ரெண்டு பாட்டு மட்டும் பாடிட்டு போயிடலான்னு உட்கார்ந்தோம். இதே போல நாலரை மணிக்கு மேலே பாடினா கொஞ்சம் கூல் ஆயிடுச்சு, பாடுற கொடுத்துட்டாங்க, நல்லா மேளம் கட்டுச்சு. அது கூட அவரு நிக் அவரு தான் அப்படி சொன்னாருன்னா அவருடைய சிஷியர்கள் அதுக்கு மேல அவரு சிஷியர்கள் எப்படின்னா, ஒரு குருக்கு ஏற்ற சிஷியர்கள் எப்படி இருக்கணும்னா, அவரு கேட்டு ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுவாங்களா, நான் போகும்போது இப்படி சொல்ற, நீ அதே மாதிரி அவனை விடாதேன்னு ஒரு கண்ணும் கூட அசைக்கல.
ஆ அதுதான் நான் சொல்லுகிறான்னு பார்த்தேன்.
அவர் அங்கே சொல்லி முடியறக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் வந்து என்கிட்ட கேட்டாங்க. எனக்கு அப்பவே நினைச்சேன், ஒரு மகான்கள் ஒரு பிரபஞ்ச சபை நடத்துறவங்க கேட்கற அளவுக்கு நான் என்ன புண்ணியம் செஞ்சேன்னு எனக்கு உணர்த்துனாங்க. அந்த செகண்டே எனக்கு உணர்த்துனாங்க. என்னால் கால் எடுத்து வைக்க முடியல, அதை தாண்டி கால் எடுத்து வைக்கவே முடியல. அப்படியே நின்றுட்டு பாடிட்டு வெளியில் வந்தானே அவங்க ரசித்த விதம், மற்றவங்க ரசிக்கிற ஆயிரம் பேத்துக்கு முன்னாடி பாடிருக்கிற, லட்சம் பேத்துக்கு முன்னாடி பாடிக்கிற, இவங்க நாலு பேத்துக்கு முன்னாடி பாடின சந்தோஷம் தேவலோகத்திலையும் கூட நாங்கள் அப்படி பார்த்ததே கிடையாது.
ஓம் அகத்தீசாய நமக.
திருவிளையாடல் படத்துல தான் நான் இந்த மாதிரி சீனெல்லாம் கேட்டிருக்கிறோம். இந்த மாதிரி சாமி பேசுறது, இந்த மாதிரி வசனம், இதெல்லாம் கேட்டிருக்கோம். ஆனால் எங்களை வாழ்த்தி பாட்டு கேட்கும் போது அப்பதான் நினைச்சேன், இந்த கோபத்தினாலதான் நீ எல்லாம் இழந்திருக்கிற, பொறுமை வந்து வாழ்க்கையில எவ்வளவு முக்கியம்னு என் சம்சாரம் சொல்லும் போது நான் கேட்கவே இல்லை, நிஜமா சொல்றேன். அதனால சம்சாரத்தை எழுப்பி கேட்கறேன், எத்தனை வருஷமா சொல்றேன், உங்ககிட்ட வேற எந்த கெட்ட குணம் இல்லை. ஏன்னா எதாவது அனுபவிக்கும் போது தான் தெரியும், யாரும் இப்படி சொன்னவே இல்லை. அவர் அடிச்சும் கூட திருத்தல, அன்பால மூணு பேர் நிறுத்தி வச்சுட்டு பாடினதுக்கு அப்புறம் தான் சபையை பத்தி அன்னைக்கு போறவன் நைட்டு இருந்துட்டேன். இருந்து அன்னைக்கு அன்னைக்கு அடுத்த நாள் காலையில நீ பாடாடி பரவாயில்ல, சாமி சொன்னது என்ன, குழந்தைகளாம் போய் நீராடிட்டு ஜாலியாக விளையாடுங்க, நீங்க கோயிலுக்கு வந்ததா நினைக்க வேண்டாம், உங்களை நீங்க புதுப்பிக்கிறதுக்கு வந்ததா இருந்து சொல்லும் போது எனக்கு ரொம்ப இந்த மனுஷன் எப்படி இப்படி இருக்கிறார், நீங்க அவன் ஒரு நாள் வர்றதே பெருசா இருக்குதுன்னு பாடிட்டு உட்கார்ந்தவை கேட்கறத நான் பார்த்தேன்னு. இவங்க நாலு பேர் எப்படித்தான் பேசுறாங்கன்னு எனக்கு பெரிய அதிசயமா இருந்தது. ஒரு அரை மணி நேரம் கூட ஒரு தமிழ் சுத்தமா பேச முடியாது. இவங்க ஏதாவது பிஹெச்டி படிச்சாங்களா, தமிழ் படிச்சாங்களான்னு ஒண்ணுமே தெரியல. சுத்தமான தமிழ் பிளறாம இவங்கெல்லாம் பேசுறதை பார்த்தேன், எனக்கு அவ்வளவு அதிசயமா இருந்தது. இதெல்லாம் நம்பலாமா? இந்த கலியுகம் நடக்கும்போது இந்த தமிழ் முதல்ல கேட்பாங்களா? இவர் வாட்டுக்கு சபைங்கிறாரு, இருந்து இருநூறு பேர்த்த வச்சு இந்த உலகத்தையே திருத்தலாங்க, அது ஏழு ஏழு உலகத்தையும் திருத்தலாங்கிறாரு. எனக்கு ஒண்ணுமே சந்தேகமா இருக்குது, இவர் எப்படி சாத்தியன்னு. அப்புறம் கேட்க கேட்க கேட்காது இவர் உண்மையாவே நாம தான் இங்க இருக்கிறோமா, இல்ல நாம எங்கேயாச்சும் வேற ஏதாவது இவர் மாத்தி கூட்டிட்டு வந்துட்டாராங்க கேள்வியெல்லாம் எனக்கு இருந்தது. ஏன்னா இசைக்கலைஞர்களுக்கு வந்து அதிக வேக புத்தி இருக்கு. கேட்க கேட்க அவங்க சாப்பாட்டுக்கு போறவங்க கூட யாரும் நகரவே இல்லை, அப்படியே இருக்கிறாங்க. இப்படி ஒரு மனுஷன் ஒரு அரெஸ்ட் பண்ணி உட்கார வைக்க முடியுமான்னு பார்த்தா அந்த இறையருள் இவங்க கிட்ட வர வரத்தா கோயில போகாத அருள் பூரா நான் இவங்ககிட்ட ஒவ்வொரு வாழ்க்கையில் நடந்தது பூரா அனுபவிச்சேன். அப்பதான் நினைச்சேன், இந்த மகன் எனக்கு மகான் எனக்கு வந்து எனக்கு கெடுதல் செய்யல, நல்லதா செஞ்சிருக்காரு. இந்த வயசுக்கு இதனால இது ஏதாவது இந்த புகழ் தான் எனக்கு கரெக்டாக, நான் கரெக்டாக இருந்தால் தான் என் குழந்தைகள் கரெக்டாக இருக்க முடியும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடுத்த நாள் இருந்துட்டு இவங்களுடைய தொடர்புகள் எல்லாமே பார்த்தேன். உண்மையாகவே எனக்கு ஒன்னே ஒன்று தான், யாருக்கிட்டையும் நான் சரணாகதிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தங்கிறத நான் இந்த சபையில் தான் தெரிஞ்சுட்டேன். அது போக அந்த ஆணவத்துக்கு நான் நானுங்கிற அகங்காரத்தை இவங்கெல்லாம் சொல்லும் போதெல்லாம் கேட்கல. அதை இவங்க ரெண்டு பேரும் விளக்குனாங்க அங்கே குற்றாலத்தில். அதில் இவர் இவர் சொல்லும் போது பிரமே இந்த சாமி சொல்லும் போது சொன்னார், என்ன சொன்னாருன்னா, அந்த அகங்காரங்கிறது தனக்குள்ள இருக்கிறதே தெரியாம அதை வச்சுக்கோணும், அதை அப்படியே எடுத்து கொடுத்துறோன்னு, நானுங்கிறத வச்சுக்கோணும், நாம ஒரு ஒரு ஸ்டாப்பா நடத்துற மாதிரி மட்டும் வச்சுக்கோணும், அது நம்ம கிட்ட இருக்குதுன்னே தெரியக்கூடாதுன்னு சொன்ன விளக்கம் எத்தனையோ மாஸ்டர் சொல்லாது.
உண்மையாகவே நான் நினச்சேன் என்னன்னா, இது பிரம்மையா இருந்தாலும் கூட இந்த உலகத்தில் இந்த கூட்டத்து கூட தான் நாம் இருக்கணும். உண்மையாகவே நான் தீர்க்கமாக நினச்சேன் என்னன்னா, இரநூறு பேர் தான் என்னமோ பேசிட்டு போகிறாங்க, சித்தர் வர்றாங்களா இல்லையா அப்படின்னு. இவர் ஒன்றும் மோசமான வழியில் ஒன்றும் போலி இல்லை. இதை கேட்டுட்டு அவர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு சீடர்கள் உருவாக்குனா போது எங்களுடைய நம்மளுடைய பணி வந்து கண்டிப்பாக சிறப்பாக அமைன்னு நான் உண்மையாகவே தீர்க்காயுசமாக சரணா. இது கூட ஒய்ஃபுக்கும் கூட அமை சொல்லலை, இனிமே சொல்லவே இல்லை. அங்கே போனோன்னே அவருக்கு வீடியோ போட்டேன். போட்டேன்னா, சாமி உண்மையாகவே நான் செஞ்சது பெரிய தப்பு, உண்மையாகவே என்னை யாரும் மாற்றவே இல்லை, தானாக மாறிட்டேன். இத்தனை பேர் சொல்லும் போது எனக்கு மாற்றவே இல்லை. அவருடைய கண்ணு, இவங்களுடைய பணிவு, அன்னதானம், இவங்க நடந்தது எல்லாமே சொல்லி திருத்துறதுல ஒரு வாழ்க்கை, சொல்லாமல் திருத்தணும், அது தீர்க்காயுசமாக திருத்தணும். இவர் இவர்கிட்டே இல்லைனாலும் இவருடைய சேவைகள் நான் எங்கிருந்து வந்தாலும் என்ன என்னுடைய வாழ்க்கைக்கும் ஆயிடுச்சு, நான் இனி ஒருத்தருக்கு சொல்றதுக்கும் நல்லா ஆயிடுச்சு. எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த சபை முன்னாடி நான் ஒரே ஒருத்தர்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், ஒய்ஃப் கிட்ட. ஏன்னா ஒய்ஃப் கிட்ட ஆறு கிட்டையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. நான் சொல்றேன், இவங்க மூணு பேரும் பேசி என்னை திருத்தினாங்க. அம்மா வந்து என்னை பேசவே இல்லை, இன்னும் ஒரு வார்த்தையும் கூட பேசல. நீ காலையில தான் சபையில் பேசுனாங்க, பேசாமே போகும்போது இப்படின்னாங்க. அப்பதான் சொல்லுவா, ஒரு பெண்ணுக்கு வந்து நம்ம அளவு சீக்கிரத்துல இடம் கொடுப்போம் கொடுக்க மாட்டோம், பார்த்தா ஐம்பது பர்சன்ட் அப்படிம்பாங்க. இவங்க அத்தனை பேர் அசையிருக்கு அம்மா தான் காரணங்கிறத எனக்கு அப்பதான் உணர்ந்தேன்.
ஓம்
அம்மா பார்த்தாதான் சம்சாரத்தை பத்தி நான் உணர்ந்தேன். எப்படின்னா, இவங்கெல்லாம் பேசி திருத்துறாங்க, அம்மா கண்ணு அசைவுலயே வந்து யா சும்மா உட்கார முடியுமா அந்த இடத்துல? அந்த இதை நான் வந்து இவங்களை இங்க கூட்டிட்டு வந்துதான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
சக்தி தானடா சிவத்தை இயக்குகின்றது.
ரொம்ப ரொம்ப சாரி விஜயலட்சுமி, என் ஒய்ஃபு விஜயலட்சுமி, சாரி. நான் சம்சாரத்தை கேட்கறது தயக்கமே இல்லை. இனிமேல் அந்த இதை நான் தலையிலேருந்து இறக்கி வச்சுட்டேன். அப்போவே எனக்கு ஃப்ரீ. அந்த கோபத்தினால தான் காலையிலேருந்து பாடினாலும் பரவாயில்ல, நான் வந்தது சபைக்கு, பாடினாலும் பரவாயில்ல, எனக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் ட்ரெயினில் கஷ்டப்பட்டு எடுத்து அதெல்லாம் நான் ஒன்றும் கண்டுக்கவே இல்லை. அத்தனை பேர் கேட்டாங்கன்னா தம்பி பாட்டு கேட்கணும் சொல்லுங்க சொல்லுங்கன்னு. அங்கே தலை அசையாமல் நான் எங்கேயும் ஆட மாட்டேன். நீ எங்கே போனாலும் கேட்க மாட்டேன், இங்கே மட்டும் இல்லை எங்கே போனாலும். அது எந்த இடத்துக்கு எந்த நேரத்துக்கு கொடுக்கணும்னு ஆண்டவனுக்கு தெரியும், நம்மளுக்கு தெரியாதா? நன்றி நன்றி நன்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
வேற ஒன்றும் இல்லைங்க, எங்களுடைய குறை தான். இசைக்கலைஞர்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கிற குறை தான். ஆண்டவனை எப்படி எவ்வளோ சந்தோஷமா பாராட்டி பாடுறோமோ அதே அளவுக்கு சோதனைகள் வந்து ரொம்ப நிறைய இருக்கு. என்னுடைய பையன் பையனுடைய இசை பயணம் வந்து பொருளாதாரத்தினால தடைபடக்கூடாது. வீடும் அதே மாதிரி இசையினால தான் கிடைச்சது. ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா கடன் போட்டு கட்டியிருக்கோம். ஸோ இப்போ மூணு விஷயமே எங்களுக்கு நல்ல விஷயம். வீடு வாழ்க்கையில் பதினேழு வருஷமாக கட்டாத வீடு கட்டியிருக்கோம். பெரியவைய முதல் பட்டதாரி காலேஜில் சேர்ந்துருக்கா. இவன் இசையில் இன்னும் மேலே போகணும்னா மறுபடியும் மறுபடியும் படிச்சுட்டே இருக்கணும். சும்மா இந்த இடம் பத்தாது, படிக்க படிக்க கடலிலையும் பெரியது இசை. அதனால் இந்த மூணு விஷயமே தடங்கள் ஆகக்கூடாது. இசை வந்து இறைவனுடைய சொத்து. இசையால் மக்கள் மகிழ்விக்கணும். எனக்கு வேற இது அதில் பணம் சம்பாதிக்கணும், புகழ் சம்பாதிக்கிறதுக்காண்டி நான் இசையை கற்றுக்கல. இவ்வளோ தூரம் கற்றுட்டு வந்த இசையினால் பணத்தினால நின்றக்கூடாது. அதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதமே எங்களுக்கு எங்களுக்கு என்ன வழின்னு எங்களுக்கு தெரியல. அவ்வளோ நிர்கதியாக இருக்கிறோம். காலையில் போனால் சாப்பாடுக்கு என்ன பண்ணுறது எங்களுக்கு தெரியல, காலேஜுக்கு பையனுக்கு கொடுக்கறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் இருக்குது, இறைவன்கிட்ட நம்பிக்கை வந்து கண்டிப்பாக எங்களுக்கு இருக்குது. அந்த நம்பிக்கை தான் எத்தனை பேர் எங்களை பாட்டை கேவலப்படுத்துனாங்களோ நாங்கள் அதையெல்லாம் காதில் நாங்கள் கேட்கவே இல்லை. ஆனால் அந்த இடம்னு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி எல்லாருமே பாராட்டுறாங்க, வெறும் வாயில் பாராட்டுறாங்க. ஆனால் மா சர்க்கரைன்னு சொன்னால் இனிக்காது, சர்க்கரை வீட்டில் இருந்தால் தான் நம்மளுக்கு பண்ண முடியும். பொருளாதார சிக்கல் தான் எங்களுக்கு, வேற நோய் நொடியோ வேற இது இல்லை. அதுதான் எங்களுக்கு அதிகமான தொந்தரவு. நன்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
இறைமகா சபை, அச்சபையில் இருக்கும் அச்சபை ஆற்றலுக்குள் இருக்கும் ஆற்றலை சுமந்திருக்கும் அற்புதமான ஆசானுடைய நிலை, சபையினுடைய ஆசானின் சீடர்களினுடைய அடிபணிவு சரணாகதி நிலை எதுவென்று அற்புதமாக அருள் நிலையோடு அதனை உற்று நோக்கிய சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.
ஒரு வாரும் ஒரு வாழும் குரு என்பவன் கூறுகின்ற ஒற்றை வார்த்தை, அவ்வார்த்தையை பிறழாது அதனை தட்டாது எவனொருவன் ஏற்கின்றானோ அவன்தான் உண்மையான சீடன் என்பதற்கு எம் சீடர்கள் எல்லாம் ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
நீர் திருச்சி மாநகரிலிருந்து வா என்றால் வந்து விடுவார்கள், மறு வினா இல்லை என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நம.
கோவை மாநகரிலிருந்து சற்சங்கம் நடைபெறுகின்றது வா என்று சித்தன் அழைத்தால் வந்து விடுவான், வேறு மாற்று வார்த்தையே இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதீசா
ஓம் அகத்தீஸ்.
அவரவர்களும் இகலோக பணிகளில் உயர் பதவிகளில் பணிகளில் கால மாற்ற பணிகளில் எல்லாம் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுதும் சபைக்கு வர வேண்டும் எனில் அதற்குரிய அற்புதமான சரணாகதி நிலைக்குள்ளிருந்து அவர்களுக்கு அத்தகைய வாய்ப்பினை சிவமகா வாலை சித்தன் வழங்கி கொண்டிருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய அற்புதமான சரணாகதி கொண்ட சீடர்களை வைத்து இத்தகைய யுகமாற்ற நிகழ்வை தன்கரம் ஏற்று நிகழ்த்தி வருகின்ற அற்புதமான சிவமகா வாலை சித்தனுடைய சீடனே, சீடர் தம்பதியரை மழலையை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
உணர்வு ரீதியாக உள்ளுக்குள் உணர்ந்து தெளிந்து தேர்ந்து அதில் உயர் நிலையை எட்டுகின்ற அற்புதமான ஆற்றல்தனை பெறுகின்ற இசை பணியோடு இசை கலை பணியோடு அந்நிலையும் உயர்ந்து நிற்க அந்நிலையும் உயர்ந்து நிற்க அந்நிலையோடு உன் இகலோக பொருளீட்டல் நிலையும் உயர்ந்து நிற்க நீர் உரைத்தவாறு எக்குறையும் இல்லை அக்குறை ஒன்றே என்று உரைத்தாய். எக்குறையும் இனி இல்லா நிலைதனில் நீர் அபூர்வ ஆச்சரிய அதிசய நிகழ்வுகள் ஏற்பட்டு உமக்குள் இருந்து புலகாங்கித மகிழ்வோடு சித்தனை அழைத்து நீர் கூறுவாய், சித்தனே அக்குறை தீர்ந்ததென்று என்று அகத்தியன் உரைத்து ஆசி வழங்கினார்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் உரைக்கின்ற இக்கணமதிலிருந்து அருளார்ந்த அற்புதமான இத்தகைய மாநகரின் நாமம் கொண்டவனுடைய இணையால் துணையால் மகாலட்சுமி நீர் உரைத்தவாறு இவள் ஒரு கண் அசைவு என்னை பார்த்தாள் என்று உரைத்தாயே, அப்பார்வை மகாலட்சுமியின் பார்வையாக அகத்தியன் ஆசி வழங்கி உமை வந்து அடையும் என்று யாம் அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகதி
கால அவகாச நிலை ஏற்படுகின்ற பொழுது சபை நாடி ஒரு ஜென்ம கோமாதா பூஜைகளையும் கண்டுகளித்து அற்புதமாக நீர் சரணாகதியோடு சரணாகதி என்னும் இலக்கணத்திற்கு எடுத்துக்காட்டு நிகழ்வாக நீர் உரைத்தாயே, இதுபோல் சபை பற்றிய அற்புதமான நிலைதனை ஒவ்வொருவரிடத்திலும் நீர் உரைக்க உரைக்க நீர் இறைக்க இறைக்க நீர் உரைக்க உரைக்க நீர் சுமப்பது தாழ முடியாது, இறைக்க இறைக்க உமை வந்தடையும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
இருந்து மாத்துனீங்களோ? இவரோட கோவத்தினால தான் நாங்கள் எல்லாத்தையும் சொந்த பந்தம் ஒருத்தரும் இல்லைங்க, யாரும் இல்லாமல் அனாதையாக நாங்கள் நிற்கிறோம். இவர் கோவம் ஒன்று மட்டும் குறைஞ்சா போதுங்க சாமி.
ஒரு புலன் அடங்கிய அன்றே அனுக்கிரகத்தை கண்டாய். ஐம்புலனில் ஒரு புலனை அடக்கி அன்றே அனுக்கிரகம். ஐம்புலன்களும் அடங்கி காமக்ரோத லோப மதமாச்சரியம் அடைபடுகின்ற பொழுது எத்துணை உயர்நிலை கிட்டும் என்னும் நிலையை சிந்தையில் கொண்டு அற்புதமாக இனிவரும் காலங்களில் சிவமகா வாலை சித்தனுடைய சீடனுக்குள் கோபம் என்பது நிச்சயமாய் வராது என்று உரைக்கிறார்.
இல்லை, எனக்கு என்னன்னா இப்போ ஒரு நிகழ்ச்சிக்கு எதுக்கு போனாலும் சரி, யாரும் என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நம்மளுக்கு என்ன அந்த பாட்டு ஒன்றுதே, யார் என்ன வேணாலும் அதில் காதை கேட்கக்கூடாது.
மானிடன் தானே, கலியுக மானிடன் தானே.
ஆனால் இவருக்கு ஒரு கண்ணு இல்லைங்க, ஆயிரம் கண்ணு. அந்த பாட்டில் கவனத்தை விட யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க அதில் தான் கவனம் இருக்குங்க.
அத்துணை புலன்களையும் அடைத்து விட்டால் சிவமாகி விடுவோம் அல்லவா?
ஆமாங்க,
ஒவ்வொன்றாய் அடைக்க அடைக்க சிவமாக மாறுவோம் நிச்சயமாய்.
போதுங்க சாமி, எங்களுக்கு அது ஒன்று மட்டும் கிடைச்சா போதும். நாங்கள் என்னைக்கு நாங்கள் வரோம்.
ஒரு புலன் அடைத்திருக்கின்றது, மறுபுலன் சூட்சமமாய் அடைபட்டு விடும். இனிவரும் காலங்களில் உயர் சீடனாக, உயர் சிவமகா சபையினுடைய சீடனாக, சித்தனுடைய சீடனாக அனுக்கிரக நிலையோடு இசை பயணம் தொடர்க, உம்முடைய இகலோக பயணமும் தொடர்க என்று ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
எங்கள் குடும்பம் எல்லாம்
ஓம் அகதி
அவனும் உரைப்பான்.
பஜனை குடும்பம்.
நீயும் அகல் விளக்கேற்றி உன் பஞ்சபூத நிலைகளிலிருந்து அகன்று அகல் விளக்கை போல் ஜோதியாக நிற்க உம் கோபம் மட்டுமன்றி உன் சந்தேக நிலைமைகள் இவர் ரசிக்கின்றாரோ அவர் ரசிக்கின்றாரோ என்ற நிலையை அறுத்து உம் நிலையை மட்டும் நிர்ணயித்து நிலையாக நிலைப்படுத்தி அதை நோக்கி நகர்வாயாக. நிற்பது சிவம் என்றால் பார்ப்பவர்கள் சீடர்களாகத்தான் இருக்க முடியும்.
ஓம்
அமர்ந்திருப்பது வாலை சித்தர் என்றால் அமர்பவர்கள் எல்லாம் சீடர்களாகத்தான் இருக்க முடியும்.
பாடுபவன் இசைப்பவன் இசை ஞானி என்றால் கேட்பவர்களெல்லாம் ரசிகர்களாகத்தான் இருக்க முடியும். நீ பாடி ரசிக்காதவர்கள் அவர்களே சென்று விடுவார்கள். நீ அவர்களை கவனிக்க வேண்டிய அவசியம் என்பதே கிடையாது. அதனால் இன்று முதல் அகல் விளக்கினை ஏற்றும் பொழுதெல்லாம் உன் நினைவில் வரவேண்டியது வேறு எங்கும் உன்னுடைய நிலை தடுமாறக்கூடாது என்ற ஒரே நிலை. ஜோதியாக தெரிகின்ற ஜோதி சொரூபத்திலே அகத்திய பெருமானையும் வாலை சித்தரையும் பார்க்க வேண்டும் என்ற ஒரே நிலை. அகத்திய பெருமான் உரைத்ததைப் போல் உம் இசையால் உம் வாழ்க்கை மாறும் என்பதை நானும் ஆசியாக அளித்தமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஒன்று ஒரு நிலை உணர்த்துகின்றோம் அகத்தியன். கடந்த இருபத்தி ஏழு முப்பது ஆண்டுகளாக கலியுக தேவசித்த சபை என்ற நாமம் கொண்ட சபை துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சிவத்தின் அனுக்கிரகத்தால், அகத்தியனின் அனுக்கிரகத்தால், பிரபஞ்சத்தின் அனுக்கிரகத்தால். இவன் சிவசபை ஆசானாக உருவெடுத்த காலத்திலிருந்து இவன் எதையாவது கண்டிருந்தால் இவனை நிச்சயமாக இவ்விடத்தில் கண்டிருக்க இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசா
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் அத்துணை நிலைகளையும் மூடி வைத்த காரணத்தால் மூடி வைத்த காரணத்தால் அவனுடைய நிலை அனைத்தும் எதிர் திசையிலிருந்து வந்த அத்துணை எதிர் கூற்றுக்கள், பேச்சுக்கள், ஏச்சுக்கள், போட்டி, பொறாமை, சூழ்ச்சி, வஞ்சகங்கள் யாவையும் கண்டுகொள்ளா நிலையில் தன் கண்களை மூடி அகத்தியனை மட்டும் கண்ட காட்சியால் தான் இவனை சிவமகா வாலை சித்தனாக காட்சியாய் கண்டு கொண்டிருக்கிறீர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவன் செவியை மூடுகின்ற பொழுது, தன் ஐம்புலன்களையும் இணைத்து மூடுகின்ற பொழுதுதான் அவன் சிவமாகின்றான். மேல் விழுகின்ற கற்கள் அனைத்தும் மலர்களாகும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
வழிநெடுக தூவினார்களே மலர்கள், இது இது இவையெல்லாம் என்னவென்று தெரியுமா? மலர்கள் அல்ல, இவனுடைய அர்ப்பணிப்பு, சரணாகதி, தர்மம், தானம் அனைத்தும் அவனுடைய அவனுடைய கொடை பிரபஞ்சத்திற்கென்று அகத்தியன் வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே அத்துணையும் இவனை நாடி வந்த வசைபாடுகள் அனைத்தையும் இன்று மலர்களாக சாலை முழுவதும் காட்சியாய் இருக்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றான். எவரையும் நோக்க வேண்டாம். ஞான பயணத்தில், இகலோக பயணத்தில் எவரையும் நோக்காது செல்கின்ற பொழுது உன்னை ஒருவன் நோக்கி கொண்டிருப்பான்,
ஓம் அகதீசா.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன்தான் சிவம் என்று அகத்தியன் ஆசி கூறி மகிழ்ந்து அமர்கின்றான்.
ஓம் சிவாய நமக.
எப்பொழுதுமே ஒன்று தெரிந்து கொள், வாழ்க்கையில் நீ கோபப்படுகிறாய் என்றால் உன்னால் இயலவில்லை என்ற அர்த்தம். இயலாமை இருக்கக்கூடாது. ஏன் கோபப்படுகிறாய்? நீ பாடும் பாட்டின் மேல் இசை தெய்வம் என்று கூறுகிறாயே, அதன் மேலே உனக்கு சந்தேகம் வருவதால் தானே கோபப்படுகிறாய். ஆம் இல்லை என்று ஒரு நிலையிலே சொல். ஆமா இல்லையா? ஆம். அப்பொழுது இசை தெய்வம் இல்லை, அதனால் தானே கோபப்படுகிறாய். ஆம் என்றால் கோபப்படக்கூடாது அல்லவா? இசை தெய்வம், தெய்வத்தை நீ கையாள முடியுமா? முடியாது. கோபம் வரக்கூடாதல்ல. எதற்காக வருகிறது? உன்னால் இயலவில்லை என்று நீ நினைத்துக் கொள்கிறாய்.
உனக்குள்ளே சுயம் வந்து ஆடுகிறது, நான் பாடுகிறேன் ஏன் கேட்கவில்லை என்று நினைக்கிறாய். அதை அகற்று, நான் என்பதை அகற்று, சிவம் உள்ளே இருப்பார், கலைவாணி உள் வந்து பாடுவாள் என்பதையும் ஆசியாக அளித்தமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகதி ஷாய நமக. இங்கே இங்கே வந்து நாங்கள் வந்து எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து சொல்லதுக்கு நான் எங்களுக்கு உங்களுக்கு புலன்கள் கொடுத்த மாதிரி எங்களுக்கும் புலன்கள் கொடுத்துருக்காங்க.